Joe Biden America முன்னாள் அதிபர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது அப்படின்னா நெப்போட்டிசம்னு வச்சுக்கலாமே, அந்த மாதிரி, அதாவது ஒரு கொள்கையே இல்லாம ஒரு கேவலமான செயல் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இன்னைக்கு பெரிய லெவல்ல பேசு பொருளாய் விவாத பொருளாய் அமெரிக்கா ஃபுல்லும் இப்ப சோசியல் மீடியால போட்டு அவங்கவுங்க வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஜோ பைடனை. என்ன சார் ஆச்சு அப்படின்னா, அதுக்கு அவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். Auto pen அப்படின்னு, AUTOPEN, auto pen, ஒரே வேர்டு தான். அந்த பென் வந்து என்ன அப்படின்னா, அது ஒரு கம்ப்யூட்டர்ல இருக்கிற சாஃப்ட்வேர் மாதிரி அதில் ஃபீடு பண்ணி வச்சிருப்பாங்க. சாதாரண பென் மாதிரி தான் இருக்கும். அந்த பென்னில் வந்து நீங்க வந்து ப்ரோக்ராம் இருக்கும். அதாவது ஜனாதிபதியினுடைய கையெழுத்து மட்டும் அந்த பென் போடும், வேற என்னமும் செய்யாது. என்ன, அது ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சிருப்பாங்க. எதனால இந்த Autopen தேவைப்படுது அப்படின்னா, இதை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஜனாதிபதி அடிக்கடி பல சர்க்குலர்லாம் கையெழுத்து, நார்மல் சர்க்குலர், ரெகுலர் சர்க்குலர்லாம் இருக்கு இல்லைங்களா, சாதாரணமாக சொல்லக்கூடியது தான். அதெல்லாம் வந்து அந்த Autopen போடும். இவருக்கு டைம் இருக்காது, அதனால அதை அந்த Autopen வந்து சர்க்குலர் கொண்டு போய் அதில் வச்சு அந்த பட்டனை ஆன் பண்ணீங்கன்னா சர்ன்னு அப்படியே joe biden அப்படின்னு கையெழுத்து போட்டுரும். கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து அவருக்கு கீழே இருக்கிற செக்ரட்டரிலாம் ஆத்தரைஸ் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமா அது போகும். இதெல்லாம் சாதாரண விஷயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய. இதே மாதிரி சில பேர் இருப்பாங்க, ஏதாவது என்னன்னா இந்த செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய ஆக்டர்லாம் இருக்காங்க, பாடகர்கள்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் ஃபுட்பால் பிளேயர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் ஆட்டோகிராஃப் கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இந்த மாதிரி உட்காந்து செய்யறதுக்கு பதிலாக இந்த ஆட்டோ பெண்ணை வச்சுட்டாங்கனாக்கா, அது யார் யாருக்கெல்லாம் அதுக்கு கீழே பேப்பர் வைக்கிறாங்க, டக்கு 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 டக்குன்னு சைன் பண்ணிட்டு போட்டு தள்ளிடும். ஸோ இந்த மாதிரி பல பேர் வந்து தன்னால நேரம் காலம் ஒதுக்க முடியாம, ஆனா பல ஆயிரக்கணக்கான சிக்னேச்சரை விறுவிறுன்னு போடணும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ், எலக்ட்ரானிக் டிவைஸ். ஆனா இங்கு இங்கு எல்லாமே இருக்கும். அதுல வந்து ப்ரோக்ராம் பண்ணிருக்கும். ஒரே ஒரு கையெழுத்து மட்டும்தான் போட முடியும், வேற ஒன்றும் அதுல செய்ய முடியாது. அந்த கையெழுத்து போடுறது இதை வந்து நிறைய பிரசிடென்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சில பிரசிடென்ட்டோடைய சிக்னேச்சர்லாம் சரியா இல்லை. சில பேருக்கு என்ன, எப்பவுமே நம்மளே ஒரு 100 கையெழுத்து கண்டினியூஸா போடணும்னு, 100 என்னதுக்கு ஒரு 10 கையெழுத்து போடணும்னாலே ஃபர்ஸ்ட்ல ஆரம்பிச்சதுக்கும் கடைசியில பார்க்கறதுக்கும் கண்டிப்பா நிறைய வித்தியாசங்கள் இருக்கத்தான் இருக்கும். பொறுமையா உட்காந்து போடணும். அதுதான் அது. பல பேருக்கு அந்த மாதிரி ஆகும். 90% ஆஃப் the பீப்புளுக்கு வந்து முதல் கையெழுத்துங்க ஒரு 10வது கையெழுத்தும் டேலியே ஆகாது, அப்படிதான் இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த Autopen அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம். இதை வந்து ஜோ பைடனும் எல்லா பிரசிடென்ட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஜோ பைடனும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா, நான் சில இந்த ஆர்டிக்கலை பத்தி படிக்கும்போது எதேச்சியா முன்னாள் பிரசிடென்ட்லாம் எப்படி கையெழுத்து போட்டிருப்பாங்க அப்படின்றதுக்கு ஜஸ்ட் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்தேன். பல பேரோட அப்ரஹாம் லிங்கனோட கையெழுத்தெல்லாம் இது நான் உங்களுக்கு அதை ஒரு சின்ன போட்டோ மாதிரி காமிக்கிறேன். பல பேருடைய கையெழுத்து, ரூஸ்வெல்ட், அப்ரஹாம் லிங்கன் இவங்களுடைய அதை என்ன பண்ணுவாங்களா, நிஜமாவே இது அப்ரஹாம் லிங்கன் போட்ட கையெழுத்து தானா அப்படிங்கிறதுக்கு வெரிஃபிகேஷன் கமிட்டி ஒண்ணு இருக்குமா. ஏன்னா ஏதாவது ஆயிடுச்சுன்னா யாராவது தகுடுதத்தம் பண்ணி பொய் கையெழுத்து ஃபோர்ஜரி மாதிரி பண்ணி தொலைச்சிட்டாங்கன்னா கஷ்டம், நாட்டுக்கே பெரிய அவமானம் இல்லையா? அதனால ஒரு அதை வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கமிட்டி வேற வச்சு அது வேற செய்வாங்க அப்படிங்கிறதையும் படிச்சாங்களாம். ஓ, இவ்வளவு விஷயம் இருக்கான்னு அப்பதான் எனக்கே தெரிஞ்சுது. ஓகே, நல்லது. இப்ப இந்த ஆட்டோ பென்ல என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, இவர் வந்து joe biden நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் நடக்கிறதும் சரி, இந்த பக்கம் விஐபி நின்றுட்டு இருப்பாரு, அவருடைய லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல, அவர் பாட்டுக்கு ரைட் சைட்ல திரும்பி அங்கங்கேயோ போவாரு. உடனே அவர் கூட இருக்கிற பாடி கார்ட்ஸோ இல்ல செக்ரட்டரியோ அவரை மெதுவா காதுல சொல்லி இந்த பக்கம் வாங்கன்னு அவர் அப்படியே அபவுட் டர்ன் அப்படின்னாங்களா என்சிசில, அது மாதிரி பண்ணி இங்க கூட்டு வந்து அவரை மீட் பண்ண வைப்பாங்க. அதே மாதிரி பிளேன்ல ஏறும்போது தடிக்கு விழுவாரு, ஏதோ வந்து ஒரு தொடர்பே இல்லாம எதையோ பேசுவாரு, எந்த டாபிக்கோட வந்திருக்கமோ அதை விட்டுட்டு வேற எங்கேயோ போய் எதையோ பேசுவாரு, ஒரு அவுட் ஆஃப் ஆர்டர் மாதிரி பிஹேவ். அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த joe biden இதுல வந்து முக்கியமா வந்து இந்த யூஎஸ்ஐடு தான் பெரிய பிரச்சனையா ஆயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் ஒரு இது பண்ணிட்டாங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு இருந்தேன், அது கூட என்னன்னாக்கா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு முக்கியமான ஃபைல்ல கையெழுத்து போட்டிருக்காரு. அதான் இந்த executive order, executive order, executive education டிபார்ட்மெண்ட்டே வேணாங்கிறாருங்க அவரு. இது வேஸ்ட் அப்படிங்கிறாரு அவரு. அதுக்கு கொடுக்குற பைசாலாம் வேஸ்ட்டுங்கிறாரு அவரு. அதை பத்தி அதாவது டைரக்டா அப்படி சொல்லலை, இன்டைரக்டா எஜுகேஷன் எதுக்கு, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பைசா செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. பென் யூனிவர்சிட்டிக்கு ஒரு 250 மில்லியன் டாலரை கட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டிக்கும் கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கும் 350 பில்லியன் டாலரை கட் பண்ணிட்டாரு. இந்த மாதிரிலாம் அவர் நிறைய அதனால இந்த யூஎஸ்ஏடெல்லாம் பார்த்து வரும்போது இந்த ஃபைல்ஸ் எல்லாம் அவங்க வந்து எடுத்து ஸ்டடி பண்ணி பண்ணும்போது பல இடத்துல பல முக்கியமான சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பணம் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அடுத்த கண்ட்ரிக்கு கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அந்த கையெழுத்துல வந்து மிகப்பெரிய அளவுல இந்த ஆட்டோ பென்னால போடப்பட்ட கையெழுத்து இருக்கு அப்படிங்கிறார். இந்த ஆட்டோ பெண்ணை யூஸ் பண்ணி கையெழுத்து போட்டுட்டு அதுல என்ன சந்தேகம், மிக வலுவான சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க இப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோ பைடனுக்கு பல ஃபைல்ல தான் கையெழுத்து போட்டது தெரியவே தெரியாது. நம்பர் 1 பாயிண்ட், தனக்கு தெரியாமே தன்னுடைய கையெழுத்தை ஆட்டோ பெண்ணை யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இப்ப வைக்கப்பட்டுள்ளது ட்ரம்ப் அரசாங்கத்தினால. இரண்டாவது என்ன பண்ணிருக்காங்க, சில இடத்துல அவர் கையெழுத்து போடும்போது ஒண்ணுமே படிக்காமையே அவர் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அதுல இருக்கிற கண்டென்ட் வந்து அவ்வளவு டேமேஜிங் கண்டென்ட்டா இருந்திருக்கு. ஆக்சுவலா இதுக்கு வந்து இது ஓவர் சைட் கமிட்டி அப்படின்னு இருக்கு.
யூஎஸ் அரசாங்கத்துல வந்து பிரசிடென்ட் கையெழுத்து போட்டாலும் அதுக்கு மேல வந்து ஒரு ஓவர் சைட் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அதையுமே மீறி இவங்க கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரு ப்ரப்போசல் வந்து நீங்க கொண்டு போறீங்க. இப்போ ஒரு உதாரணமா வந்து இப்ப தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் கிட்ட ஒரு ப்ரப்போசல் போகுது, அவர் கையெழுத்து போட்டா தான் அந்த ப்ரப்போசல் வந்து ஆர்டரா வரும், அப்புறம் வேலை நடக்கும்னு. அந்த ப்ரப்போசலை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து ஒரு செக்ரட்டரி மாதிரி இருப்பாங்க. அவங்க தான் அந்த ஓவர் சைட் கமிட்டின்னு. அவங்க வந்து அதை ஃபுல்லு தரவா படிச்சு இதனால ஏதாவது வில்லங்க இருக்கா, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா, இதுல கையெழுத்து போடலாமா, முதலமைச்சர் பேர் கெடாம இருக்குமா, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஐயா எல்லாம் சரியா இருக்குங்க, நீங்க கையெழுத்து போடுவாங்க. அந்த மாதிரி ஓவர் சைட் கமிட்டி வந்து விலைக்கு வாங்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அவங்க எல்லாரையும் விலைக்கு வாங்கிட்டு கண்ணா பின்னான்னு கையெழுத்து போட்டு தள்ளிருக்காரு இந்த joe biden. உள்ள என்ன இருக்கு ஏது இருக்குன்னு படிச்சு தெரிஞ்சுக்கவே இல்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டா வைக்கப்பட்டு உள்ளது. சரி சார், இதெல்லாம் நிறைய பல அரசுகள்ல வந்து பல நாட்டு அரசுகள்ல அரசியல்வாதிகள் இது மாதிரிலாம் செய்யறது ரொம்ப சர்வசாதாரணம். ஆச்சா, இப்போ உங்களுக்கு நான் வந்து Tulsi Gabbard, director of national intelligence DNI, அவர் வந்து இப்போ இந்தியா கூட வந்திருந்தல, அவர் இதை பத்தி ஒரு சமூக வலைதளத்துல பதிவிட்டிருக்காரு. அது என்னங்கிறத நேரா per POTUS, president of the United State, POTUS, POTUS directive, that is, I have revoked scrutiny clearances and barred access to classified information of Antony Blinken, முன்னாள் அதாவது joe biden கூட இருந்த இது செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். ஓகே, மார்க்கோ இருக்கார் இல்லையா, அது மாதிரி. அடுத்தது ஜாக் சல்லிவன், ஜாக் சல்லிவன், அதுக்கப்புறம் லிசா மொனாக்கோ, அதுக்கப்புறம் Mark Zaid, Norman Eisen, Letitia James, Alvin Bragg and Andrew Weissmann, along with the other 51 signers of the Hunter Biden disinformation letter. The president's daily brief is no longer being provided to former president அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுல வந்து குறிப்பா எதை நீங்க கவனிக்கணும்னா, அதாவது ஜாக் சல்லிவனோ ஆண்டனி பிளின்கன் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்கெல்லாம் அரசாங்கத்தினோட அதிகாரி மாதிரி, ஐஏஎஸ் அதிகாரி, செக்ரட்டரி. ஹண்டர் பைடனை பத்தி தான். ஹண்டர் பைடனை பத்தி அப்படி என்ன முக்கியமான நியூஸ் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஹண்டர் biden மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குன்னு பாருங்க. இவர் வந்து ட்ரக் வந்து எடுத்திருக்காரு, அதை கையும் களவுமா பிடிபட்டிருக்காரு. ஒரு ரிசார்ட்ல இருக்கும்போது கையும் களவுமா அவர் வந்து போதைப் பொருளோட அதை உட்கொண்டதும் சரி, அதை வச்சிருந்ததுக்கும் சரி சேர்த்து மேல கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கன்னு வாங்கியிருக்காரு அந்த ரிசார்ட்ல இருக்கும்போது, அது லைசன்ஸ் கிடையாது. அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. அதுக்கு அடுத்ததா வந்து இதெல்லாம் பாருங்களேன், நான் ஒரு தரம் சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட, இந்தியாவை விட ஊழலும் லஞ்சமும் தகுடுதத்தமும் நிறைந்த நாடு அமெரிக்கா. சரி, அடுத்தது என்ன பண்ணிருக்காரு பாருங்க, டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிருக்காருல்ல, அதுல பல வேணும்ட்டே தெரிந்தே செய்யப்பட்ட தவறுகள், அந்த ரிட்டர்ன் ஃபைல் பண்ணது எல்லாமே ஃபால்ஸ் ரிட்டர்ன் அப்படிங்கிறாங்க அந்த குற்றச்சாட்டு. டாக்ஸ் எவேஷன் பண்ணிருக்காங்க, டாக்ஸ் ஒழுங்கா கட்டாம அதை மறைச்சிருக்காரு.
இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்து அதன் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு அப்படி. சரி, அமெரிக்கால வந்து என்னன்னா, எப்படி இங்க வந்து இந்தியால பிரசிடென்ட், உதாரணமா இப்ப இருக்கிற திரௌபதி முர்மு மேடம்க்கு வந்து ஒரு கிளமென்சி பெட்டிஷன் அப்படின்னா, என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடென்ட்டுக்கு அந்த அத்தாரிட்டி இருக்கு. சரி, இவங்க விடுதலை செய்யலாம், இல்லை இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம், இவங்க ஆயுள் தண்டனையா குறைக்கலாம் அப்படின்னு, அதுக்கு பேர் கிளமென்சி. அதே சிஸ்டம் வந்து அமெரிக்காலேயே இருக்கு. அதுக்கு வந்து பிரசிடென்ட் மட்டும்தான் அது கையெழுத்து போட்டு அந்த லெட்டர் யாரெல்லாம் வந்தாங்களோ அந்த ஆர்டரை அவங்க தான் கையெழுத்து போட்டு பிரசிடென்ட்க்கு மட்டும்தான் அந்த பவர் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியும். சரி, ஓகே. அடுத்தது என்ன, 2024 டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் joe biden என்ன சொல்லிட்டான், யாரு வந்து கேட்டாலும் இந்த அவருடைய பையன் 54 வயசு ஆகுது அவருக்கு, அவருடைய பையன் hunter biden மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நான் வந்து மன்னிப்பு வழங்க மாட்டேன் அப்படின்னே சொல்லிட்டு வந்தார். இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இவர் வைஸ் பிரசிடென்டா இருந்தார் joe biden. அப்ப வந்து அவருக்கு வந்து சில அமெரிக்காவினுடைய கொள்கை சார்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலையில அவர் பொசிஷன்ல அவர் இருந்தார். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா யுக்ரைனை பத்தி. யுக்ரைன்ல என்ன அப்படின்னா, ஒரு எனர்ஜி, அங்க இருக்கிற பெட்ரோல், குரூட் ஆயில் அதெல்லாம் வந்து எப்படி அதை பத்தி ஹேண்டில் பண்றது என்ன, அந்த பத்தின தகவல்கள் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சு இருந்தது. அந்த பொசிஷன்ல அவர் இருந்தார். புரிஸ்மா அப்படின்னு ஒரு எனர்ஜி கம்பெனி யுக்ரைன்ல இருக்க கீவ் அப்படிங்கிற இடத்துல, அதுதான் கேபிட்டல். அந்த இடத்துல வந்து ஒரு அந்த புரிஸ்மா கம்பெனிக்கு போர்ட் ஆஃப் டைரக்டர்ல ஹண்டர் பைடனை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. இல்ல இது வந்து இப்ப இந்தியால இதை எப்படி சொல்லுவாங்கன்னா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா, இதெல்லா குற்றச்சாட்டுகளையும் நான் அவருக்கு வந்து மன்னிப்பு கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு பல இன்டர்வியூல சொல்லிட்டாரு. அதே மாதிரி அங்க வந்து என்னன்னா, இந்த உங்களுக்கு வெள்ளை மாளிகையில வந்து ஒரு பிரஸ் செக்ரட்டரின்னு ஒரு அந்த லேடி வேற வந்து சொல்லியிருக்காங்க, அஷ் இல்ல அதெல்லாம் கிடையாது, Biden வந்து உறவெல்லாம் பார்க்கவே மாட்டார். அரே அப்ப நீ தான் அப்ப வைஸ் பிரசிடென்டா இருக்கும் போதே புரிஸ்மா கம்பெனில போர்ட் ஆஃப் டைரக்டரா அப்பாயிண்ட் பண்ணிருக்க உன் பையனை அப்படின்னு. இல்லைங்க, அது வேற இது வேற, அவர்கள் அதெல்லாம் செய்ய மன்னிப்பு கண்டிப்பா கிடையாது அப்படின்ற மாதிரி தீவிரமா ரொம்ப ஆணித்தரமா இவங்க சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, டிசம்பர் 6ஆம் தேதி இவர் அந்த மன்னிப்பு கடிதத்துல கையெழுத்து போட்டாருங்க, hunter biden மேல எந்த இதுவுமே கிடையாதுன்னு. எப்பல இருந்து 2010ல இருந்து ஆரம்பிச்சு 14ல இருந்து ஆரம்பிச்சு 25 வரைக்கும் 11 வருஷம். அதுக்கு அவரு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இல்ல அவரை தனிப்பட்ட முறையில வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில அவங்க வந்து அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க, குற்றம் சாட்டியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் இல்ல, அந்த பையன் ரொம்ப நல்ல பையங்க அப்படின்னு கொடுத்துட்டாரு. இப்ப அதை புடிச்சிருக்காரு ட்ரம்ப். தன்னுடைய ட்ரூத் சோசியல் மீடியா இருக்கு இல்லையா, அதுல போட்டு தள்ளி தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாரு அவரு, நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அதை எடுத்து பார்க்கும்போது அந்த கையெழுத்து இந்த ஆட்டோ பென்னால போடப்பட்ட கையெழுத்து அப்படின்னு தெரியுது. இது யாரு செஞ்சிருப்பாங்க? ஒருவேளை இதெல்லாம் யூகங்கள், ஒருவேளை Joe பைடனுடைய மனைவி ஜில் Biden அவங்க வந்து தன்னுடைய மகனை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த டீப் ஸ்டேட் மூலமா எத்தையாவது மூவ் பண்ணி, அங்கதான் கூடவே எல்லாமே ஜோ பைடனே டீப் ஸ்டேட்டை சேர்ந்தவங்க தானே, அவங்க மூலமா இந்த ஆட்டோ பெண்ணை யூஸ் பண்ணி கையெழுத்து போட்டு அவருக்கு மன்னிப்பு வழங்கி இப்ப அவர் ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்கு. இதை வந்து நான் வந்து ரத்து செய்ய போறேன், அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகளை நீதிபதியை வச்சு நான் விசாரிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுதான் மிச்சம். உடனே வந்து இந்த டீப் ஸ்டேட் சார்ந்து இருக்கக்கூடிய வக்கீல்கள்லாம் அமெரிக்க அரசியல் சாசனத்துல வந்து அதாவது கையெழுத்தை வந்து எதுல போடணும், ஒரு தரம் கையெழுத்து போட்டு ஆர்டர் பாஸ் ஆயிடுச்சுன்னா அதை நீ திரும்ப பெற முடியாது, இப்படி எல்லாம் குழப்பி அடிச்சு நிறைய நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதுதான் இந்த ஆட்டோ பென் அப்படிங்கிறத இந்த டொனால்ட் ட்ரம்ப்னுடைய ட்ரூத் சோஷியல்ல வந்து நான் அவருடைய மெசேஜ் எல்லாம் அப்பப்போ ஃபாலோ பண்ணும்போது இதை பார்த்தவொடனே எனக்கே ஷாக்கா இருந்தது. ஏன்னா என்ன மக்கள் இது, தன்னுடைய பையன் அப்படிங்கிறதுக்காக. இங்க நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, தேர்காலில் வச்சு தன் மகனையே கொன்றார், பசுன் கன்றை வந்து தெரியாம கொலை செஞ்சதுக்கு மனுநீதி சோழன் நம்ம இங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம். அங்க என்னடான்னா அப்கோர்ஸ் இங்கேயும் காலம் மாறிடுச்சு. ஸோ அந்த மாறிய காலங்கள்லாம் என்ன ஏது இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.